வாம்மா வா.
என்ன பண்ண போறீங்க இன்னைக்கு?
இன்னைக்கு சிறுபருப்பு சாம்பார் பண்ணுறேம்மா.
சிறுபருப்பு சாம்பாரா?
ஆமாம், பைத்தம்பருப்பு இருக்குல்ல, அதான் பைத்தம்பருப்பை போட்டிருக்கேன்.
ஆ ஆ ஆ
கழுவி ஒரு சின்ன கப்பில் ஒரு கப்பு பைத்தம்பருப்பும் தண்ணியும் விட்டுருக்கேன்.
ஓகேம்மா. ஓகே.
அப்புறம் அதோட சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன் ரெண்டாக.
ஆ நம்ம 2 பேத்துக்கு.
பெரிய வெங்காயமும் போடலாம். ஆமாம், இது 2 பேருங்கிறதுனால அதை போடுறேன்.
ம் ஆ
அப்புறமா 3 பச்சை மிளகா, ஏன்னா காரம் கொஞ்சம் சுருக்குன்னு வேணும் பண்ணி, அதுக்காக 3 பச்சை மிளகா.
ஆ 3. ஆமாம். ஆ
அப்புறம்
எவ்வளோ தக்காளி?
தக்காளி ஒரு பெரிய தக்காளியும் ஒரு குட்டி தக்காளியும் பண்ணியிருக்கேன். ஏன்னா இதுக்கு புளியெல்லாம் நம்ம ஊற்ற மாட்டோம்.
ஓகே ஓகே. ஊற்ற மாட்டோம்.
ஆமாம், இதுவும் கிடையாது. அதனால இந்த தக்காளி.
யூஸ்வலாக சாம்பாருக்கு ஊற்றுவோம், ஆனால் இதுக்கு ஊற்ற மாட்டோம் இல்லையா?
ஆமாம், இதுக்கும் ஊற்ற மாட்டோம்.
ஓகே.
இது அப்புறமா கத்திரிக்காய் ஒரு 2 கத்திரிக்காய் குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன்.
ஆ ஆ. ஆனால் அதான் இதுக்கு உருளைக்கிழங்கு தானே போடுவாங்க.
ஆமாம், உருளைக்கிழங்கும் போடலாம், கத்திரிக்காவும் போடலாம்.
ஆ
ஏன்னா தாத்தா வந்து உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் சாப்பிட மாட்டார்.
கத்திரிக்காய். ஆ ஆ
அதனால அவ உருளைக்கிழங்க இந்த மாதிரி குட்டி குட்டியாக நறுக்கி போடுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
நான் வந்து கத்திரிக்காய் போட்டிருக்கேன். நாம் கத்திரிக்காய் சாப்பிடுவோம் தானே.
என்ன வெறும் பருப்பு போட்டீங்க, அதுக்கப்புறம் இதையெல்லாம் சேர்த்து போட்டீங்க.
அது வெந்துக்குமா. வெந்ததுக்கப்புறம் லைட்டாக மசிச்சுட்டு எண்ணெய் விட்டு கடுகு கருவேப்பிலை வர மிளகா தாளித்து கொட்டுறது தான்.
ஆ ஓ, இப்போ இதை போட்டு குக்கர் போட்டு, சாரி மூடி போட்டுருவீங்களா?
இருமா, இது கொஞ்சம் மஞ்சத்தூளை போட்டுட்டோம்.
ஓகே. இதில் மஞ்சத்தூள் போட்டுட்டு பாதியில் நிறுத்திட்டீங்க.
சாம்பார் தூளெல்லாம் போடக்கூடாது இதில்.
சாம்பார் தூள்.
சாம்பார் தூளெல்லாம் எதுவும் போடாத சாம்பார் இது.
ஓ,
மஞ்சத்தூள் கொஞ்சமாக போட்டுட்டு.
ரொம்ப சிம்பிளான சாம்பார்.
ஆமாம், நம்ம ரொம்ப சிம்பிள் ஆனால் டேஸ்டி.
இப்போ இந்த சாம்பாருக்கு,
சரியா? ஆ
சாரி, இட்லிக்கு தொட்டுக்கிறது மட்டும்தானா?
ஆமாம், இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கும் தொட்டுக்கலாம், சாதத்துக்கும் நல்லா தான் இருக்கும்.
அதுதான் இல்லை, டிஃபனுக்கு அதான் கேக்கிட்டேன் அந்த டவுட்.
கொஞ்சம் சுருக்குன்னு காரம் போட்டுட்டா எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். சரியா?
பைத்தம்பருப்பு.
ஆமாம், பைத்தம்பருப்பு.
கரெக்ட்.
பைத்தம்பருப்பில் நான் பச்சை மிளகா, சின்ன வெங்காயம், கத்திரிக்காய், தக்காளி போட்டிருக்கேன், மஞ்சத்தூள் போட்டிருக்கேன்.
ஐயோ, தக்காளி எல்லாம் போட்டிருக்கேன்.
இப்போ இதுக்கு மூடி போடணும்.
ஓ, போய் தேட போகிறீங்க.
இல்லைம்மா,
இப்போ இதுக்கு தண்ணி ஊற்றுறதெல்லாம் எல்லாம் போதும்.
அளவு அது முங்குற அளவுக்கு ஊற்றுனா போதும், ரொம்ப ஊற்றக்கூடாது, ஏன்னா வலிஞ்சிரும்.
இப்போ நம்ம 2 பேர்த்துக்கு எவ்வளோ இது போடுறீங்க? பருப்பு போட்டிருக்கேன் நம்ம 2 பேர்த்துக்கு.
ஒரு அரை கப்பு போட்டிருக்கேம்மா. ஆமாம்
இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்கவுங்க இது பண்ணிக்கலாம்.
ஆமாம், அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி காரம், தக்காளி இன்னும் 2 போட்டுக்கலாம் நிறைய போடும்போது.
இப்போ
இப்போ நமக்கு நான் ஒரு பெரிய தக்காளியும் ஒரு குட்டி தக்காளியும் போட்டிருக்கேன்.
இது எவ்வளோ விசில் விடுவீங்க?
ஒரு 2 விசிலு.
அடுப்பத்தை வச்சாச்சு. ஓ, வச்சுட்டு தான் போட்டிருக்கீங்க.
வச்சுட்டேம்மா, முதல்ல வச்சுட்டு தான் இதெல்லாம் போட்டேன்.
இப்போ 2 விசில் முடிஞ்ச உடனே இது என்ன கண்டிஷனில் இருக்குன்னு நாம் வந்து பார்க்கலாம்.
காமிக்கிறேன். ஆமாம்மா, பார்க்கலாம்மா.
ஆ ஓகே.
ஓகேம்மா.
என்னம்மா விசில் வந்து ஆஃப் பண்ணிட்டீங்க?
ஆமாம்மா.
சாம்பார் ரெடி ஆயிருமா?
ஓ, ஆயிரும்மா, இப்போ ஆயிரும்.
இந்தோ எல்லாம் நல்லா வெந்திருக்கு பாரு.
ஆ. ஆமாம்மா. இப்போ என்ன பண்ணணும்? இது கெட்டியா இருக்கிற மாரி தெரியுதேம்மா. இது எப்படி சாம்பார் ஆகும்?
கொஞ்சம் தண்ணி விட்டுக்கிறது தாம்மா, பாரும்மா.
ஓ!
கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம் நம்ம.
ஓ!
எல்லாம் நல்லா ஆயிடுத்து பாரு,
ஆ.
சூப்பராக இருக்குது. இது இப்போ கொஞ்சம் நம்ம உப்பு போடணும் இப்போ தான்.
ஓ! இப்ப தான் இதுக்கு உப்பு போடணும்.
ஓகே, ஆமாம், இப்போ தான் உப்பு போடணும்.
தேவையான உப்பு.
தேவையான அளவு. முதல்ல எப்போ கம்மியாக போட்டுட்டு டேஸ்ட் பார்த்துட்டு அப்புறம் நம்ம போட்டுக்கலாம்.
ம்.
ஏன்னா அதிகமாக போனால் கஷ்டம்.
ஓ!
கம்மியாக இருந்தால் நம்ம அப்புறமாவை கூட சேர்த்துக்கலாம். ஓகேவா?
Okay, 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 okay.
இந்த பாரு, கொஞ்சம் தண்ணியை விட்டால் ஒரு கொதி வரும்.
ம்.
ஐயோ
ஓ! என்ன பண்ணீங்க? அதுல தண்ணி தெறிச்சிருச்சுன்னு நெனைக்கிறேன்.
உதறிட்டேன் உதறிட்டேம்மா தெரியாமல். நீ வேற மொபைல் பிடிச்சிட்டு இருக்கியா, அதனால அப்படி பண்ணிட்டேன்.
ஆ. இங்க எதுக்கு எண்ணெய் வச்சிருக்கீங்க? இது தெறிக்கணும்னு.
இது தாளிச்சு கொட்டை.
ஓ! நாங்க கூட இது தெரிச்சு பட்டாசு வெடிக்கணும்னே வச்சிருக்கீங்களான்னு நெனச்சேன்.
அடப்பாவி. அது கொதிச்சுக்கிட்டே இருக்கும்.
ஆ.
நாம் அதுக்குள்ளே தாளித்து கொட்டிடலாம்.
இங்க.
ஆமாம்,
இது எப்படி தாளிக்க போறீங்க இப்போ? மறுபடியும் இத சூடு பண்ணணுமா? ஓ!
தாளிக்கிறோம்ல.
Okay, okay, okay. இப்ப இது கடுகு வச்சு இது பண்ணிட்டீங்க.
ஆமாம்மா.
இப்போ
என்ன வேணும் அப்புறமா ரெண்டு சீரகம்,
கடுகு போட்டீங்க. அப்புறம்? ம்.
கருவேப்பிலை, 2 வரமிளகா போட்டுட்டு அதே கரண்டியில் ஒரு கிண்டு கிண்டுவோம்.
ஆ. ஓ! ஆ. இருங்க, நான் சிம்னியாவது போட்டு விடுறேன்.
சிம்னி போட்டால் உனக்கு கஷ்டமாக இருக்கும்னு தான்.
பரவால்ல, பரவால்ல.
இந்த பாரு,
ஓ! அவ்வளோதானா?
கொஞ்சம் பெருங்காயம் போட்டிருக்கணும், போட மறந்துட்டேன். அது மேலே போட்டுருவோம்.
எடுக்க வேணாம் பெருங்காயத்த?
இந்த பாரு, இங்கே வச்சுருக்கேன்.
வச்சிருக்கீங்களா? இது இவ்வளோதான். இதுதான் பைத்தம்பருப்பு சாம்பார்.
ஆமாம்மா, இது சாதத்துக்கும் நல்லா இருக்கும்.
ஆ.
நம்ம சாம்பார் இது இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கும் தொட்டுக்கலாம்.
ஓ! ஓ!
லைட்டாக பெருங்காயம் போட்டுப்போம்.
ஆ.
அப்புறமா கொத்தமல்லி போட்டுக்கிட்டால் ரொம்ப நல்லா இருக்கும். ஆமாம், டேஸ்ட்டும் வரும் கொத்தமல்லிக்கு.
வாசமா இருக்கும். ஓ! ம்.
ஒரு கொதி வந்ததும் இறக்க வேண்டியது தான்.
இது இவ்வளோதான் சாம்பாரே.
ஆமாம், சாம்பார் அவ்வளோதான், ஈஸி.
ஓ! Super easy. இதே மாரி இது என்ன பைத்தம்பருப்பு சாம்பார்.
ஆமாம், பைத்தம்பருப்பு சாம்பார் இதே மாதிரி நீங்களும் பண்ணி பார்த்து சாப்பிட்டுட்டு கமெண்ட் பண்ணுங்கள், எப்படி இருக்குது சொல்லுங்கள்.
நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்றதுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்,
வீடியோவை லைக் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க எப்படி இருக்குன்னு.
கமெண்ட் பண்ணுங்கள்.
இது ஈஸியான சாம்பார்.
ஆமாம்
ஈஸியா வச்சு நீங்க இது பண்ணலாம். காலையில நேரத்துல எல்லாம் டக்குன்னு வச்சிடலாம்.
ஆமாம், இட்லிக்கு.
வீடியோ எடுக்கிறதுங்கிறதுல இவ்வளோ நேரம்.
ஆமாங்க,
நீங்க டக் டக் டக்குன்னு பண்ணிடலாம் இல்லையா? டிஃபன் பாக்ஸுக்கு எல்லாமே போட்டுக்கலாம் இல்லையாம்மா?
ஆமாம்மா. ஓ,
ஆ, ஓகே. பண்ணி பார்த்துட்டு எங்களுக்கு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க கொஞ்சம் please.
கமெண்ட் பண்ணுங்கள் Please.
Okay, bye.
Bye.